ஆஹ் தான்வாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்து என்று ஒன்று கண்டுபிடித்துள்ளார்கள். இது எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்றால், இன்றைய சூழ்நிலையில் நமது கால்நடை வளர்ப்பு என்பது எழுபது சதவீதம் தீவனத்திற்கே சென்று விடுகிறது. ஆகவே மக்கள் இன்று அரிசி, சோறு, பொங்கல், புளியோதரை, கேசரி போன்ற அதிக அளவு இனிப்பு சத்து மிக்க, அதாவது கார்போஹைட்ரேட் அதிகப்படியாக உள்ள உணவை போடும் நிலை தள்ளப்பட்டுள்ளோம். ஆகையால் இந்த உணவுகள் வந்து நம் கா மாடுகளுக்கு பொதுவாக வந்து பசுக்களுக்கு வந்து செமிக்கும் தன்மை குறைந்து காணப்படும். ஏனென்றால் அவை உள்ளே உள்ள இந்த நன்மை தரக்கூடிய ஆஹ் பாக்டீரியா எண்ணிக்கை மற்றும் புரோட்டோசோவா எண்ணிக்கை குறையும். ஆகவே இந்த செமிக்கும் தன்மையை அதிகப்படுத்த, அந்த நன்மை பயக்கும் நுண்ணுயிர்களுக்கு அதிகப்படுத்த இந்த தான்வாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்தை கண்டுபிடித்துள்ளார்கள். இவை ஒரு பாட்டில் வந்து அறுநூறு எம்எல் உள்ளது. நான் நம்ம தினந்தோறும் ஒரு மூடி காலையில் பத்து எம்எல், சாயந்தரம் அதே மாதிரி பத்து மில்லி கொடுத்தோம்னா ஒரு மாதத்திற்கு இந்த அறுநூறு எம்எல் தேவைப்படும். ஒரு மாதம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை கொடுப்பதன் மூலம் மாடுகளுக்கு செரிக்கும் தன்மை அதிகரிக்கும். அதன் மூலம் பால் உற்பத்தி அதிகரித்துள்ளது. நமது சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த ஆராய்ச்சியில் இந்த இதை இந்த தான்வாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்தை கொடுப்பதனால் சராசரியாக அரை லிட்டரில் இருந்து one point one two litre வரைக்கும் அதிகரித்துள்ளது. ஆகவே இதை கொடுப்பதன் மூலம் அதிகப்படியாக செரிமானம் ஏற்படும், மாடுகளுக்கு உடல்நலையும் நன்மை பயக்கும். இதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு மாதத்துக்குரிய இந்த பாட்டில் நம்ம காலையில பத்து எம்எல், சாயந்தரம் பத்து எம்எல் நம்ம வைக்கிற தண்ணியில கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமானது ஒன்று இந்த தாது உப்பு கட்டி, அதாவது இந்த தனிமங்கள் கலந்த தாது உப்பு கட்டி. இது வந்து நம்ம பொதுவா வந்து எந்தெந்த மாடோ ஆடு எவை என்றாலும் அவை சத்து பற்றாக்குறை டயத்தில் வந்து மண்ணை நக்கும், செவத்தை நக்கும், மற்ற மாடு ஆடு மேல முடியை சாப்பிடும். இவையெல்லாம் வந்து நமக்கு ஒரு அறிகுறி. என்ன அறிகுறி என்னென்றால் அந்த மாடுகளுக்கு சத்து பற்றாக்குறை இருக்கின்றது. அதற்காக ஒரு தனிமங்கள் கலந்த கலவையை நாம் இங்கே அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த இவை என்னது கட்டியாக காணப்படும். இந்த கட்டியை நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டையின் வழியாக நமது கட்டுத்தரைகளில் ஒரு கயிறை வச்சு கட்டி தொங்க விடலாம். அதாவது மாடுகள் ஆடுகள் சாப்பிட்றது தொங்க விடலாம். எந்தெந்த மாடுகளுக்கோ ஆடுகளுக்கோ சற்று பற்றாக்குறை இருக்கோ அவை வந்து இந்த கட்டியை வந்து நாக்க வச்சு சாப்பிட்டுட்டு போகும். ஸோ இது வந்து பொதுவா வந்து ஒரு பண்ணைக்கு வந்து ரெண்டு மூணு இடத்துல கட்டி விட்டோம்னா எந்தெந்த மாடு ஆடு தேவைப்படுதோ அவை இதை பயன்படுத்திக்கலாம். இதுவும் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இதை பயன்படுத்தும் மூலம் பைக்கா என்று சொல்லப்படும் நூட்ட உன் நூட்டச்சத்து குறைவு, ஊட்டச்சத்து குறைவு வந்து குறையும். மாடுகள் வந்து மாடு ஆடு அனைவரும் நல்லா ஹெல்த்தியா இருக்கும். இதையும் நாம் பயன்படுத்திக்கலாம்.
சார், இப்போ இவ்வளோ ப்ராடக்ட் சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் எங்கே கிடைக்கும், நம்ம எப்படி வாங்குறது, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல?
ஆஹ் இது நல்ல கேள்வி.
இது வந்து எல்லா மாவட்டத்திலும் எங்கள் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி நிலையங்கள், பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையங்கள் உள்ளது. அவை அனைத்திலும் இந்த தயாரிப்புகள் கிடைக்கும். விவசாயிகள் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இப்ப நீங்க சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரியன்ஸ் மெத்தட் தான். ஸோ இது வந்து ஏதாவது ஒரு நோய் தாக்குதல் உட்பட்ட ஒரு ஆடோ மாடோ இருந்துச்சுன்னா அதற்கு இதை கொடுக்கலாமா, இல்ல அதுக்கு வேற விகிதத்தில் கொடுக்குற மாதிரி இருக்குமா?
இது வந்து பொதுவா எல்லா நோய்களுக்கும் அடிப்படையான காரணம் சத்து பற்றாக்குறை, அதனோட வந்து அந்த எதிர்ப்பு சக்தி குறைவு. இதை கொடுப்பதன் மூலம் மாடுகளுக்கு வந்து அந்த சற்று பற்றாக்குறை நீங்கி மாடோ ஆடோ நல்ல ஒரு உடல்நலம் வரும், நோய் நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகரிக்கும்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் பல அரிய தகவல்கள் சொன்ன ராமகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.